சிறைப்படுத்தப்பட்டவர். கட்சி வளர்ச்சிக்கு உரமாக வித்திட்ட தோழர் தடாகோ தமிழன் அவர்களுக்கு இச்சான்று அளிக்கப்படுகிறது. அனைவரும் கரவொலி எழுப்பவும். ஒரு கேடயம், 10,000 ரூபாய் நிதி, அடுத்ததாக சர்டிபிகேட் சான்றிதழ் மற்றும் ஆடையை போர்த்தி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சிறப்பிக்கிறார்கள். இரண்டாவதாக அந்த ஷீல்டு போட்டீங்களா? இந்த திரை இங்க நாலாவது திரை எடுங்க. நாலாவது திரை, அஞ்சாவது திரை. தோழர் சே கோட்டீஸ்வரன், தோழர் சே கோட்டீஸ்வரன் செங்கல்பட்டு அவருடைய சார்பா அவங்க அம்மா, அவர் மறைவுக்கு பின்னால் அவருடைய தாயார் பெற்றுக் கொள்கிறார். செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு நகரம் பெரியநத்தம் கிராமத்தில் பிறந்த இவர் 1995ஆம் ஆண்டு முதல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு பல்வேறு போராட்டங்களை பங்கேற்று 1999ஆம் ஆண்டு குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறைப்படுத்தப்பட்ட இவர் கட்சி வளர்ச்சிக்கு உரமாக வித்திட்டார். மறைந்த அந்த தோழர் கோட்டீஸ்வரனுக்கு வாழ்த்தி இந்த சான்று தலைவர் எழுச்சி தமிழர் வழங்குகிறார். அடுத்து ரெண்டு, இந்த ரெண்டுக்கு ஏதாவது ஒரு சவுண்ட் மாதிரி கொடுங்க தம்பி. மற்றவங்க எல்லாம் உட்காருங்க, தலைவர் மட்டுமே வழங்கிட்டோம். தயவு செய்து எல்லாரும் உட்காருங்க, தலைவர் மட்டுமே வழங்கிட்டோம். பெற்றுக்கிறவங்க பெற்றுக்கிட்டோம், மற்றவங்க உட்காருங்க. தம்பி உட்காருப்பா, எல்லாரும் எல்லாம் உட்காருங்க, தலைவர் மட்டும் வழங்கிட்டோம். தம்பி உட்காருப்பா தம்பி. ஒரே ஒரு நபர் தாங்க வரணும், ஷீல்டு வாங்க ஒருத்தவங்க தான் வரணும். உட்காருங்க. அடுத்தது ரெண்டாவது, அடுத்ததாக தோழர் பா மேகநாதன். இரண்டாவது தோழர் பா மேகநாதன், செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் வட்டம் பெரிய வெப்பேடு கிராமத்தில் பிறந்த இவர் 1998ஆம் ஆண்டு முதல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்று 99ஆம் ஆண்டு தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் சிறைப்படுத்தப்பட்டார். கட்சிக்கு வளர்ச்சிக்கு உரமாக வித்திட்ட தோழர் மேகநாதன் அவர்களை பாராட்டி இச்சான்று வழங்கப்படுகிறது. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மேகநாதன் அவர்களுக்கு சான்றை வழங்குகிறார். இப்ப போடுங்க, கரெக்ட்.
தம்பி 3. அடுத்ததாக டேவிட் என்கிற வீரவளவன், அவர் மறைவுக்கு பின் அவருடைய குடும்பத்தார் பெற்றுக் கொள்வார்கள். தம்பி கொஞ்சம் வழிவிடுங்க, வரவங்களுக்கு வழிவிடுங்க. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் கண்ணாப்பட்டு கிராமத்தில் பிறந்த இவர் 2001ஆம் ஆண்டு முதல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்று 2001ஆம் ஆண்டு குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறைப்படுத்தப்பட்டார். கட்சி வளர்ச்சிக்கு உரமாக வித்திட்ட தோழர் டேவிட் என்கிற வீரவளவனை பாராட்டி தலைவர் எழுச்சி தமிழர் இந்த சான்றை வழங்கி சிறப்பிக்கிறார். அவருடைய மறைவுக்கு பின் அவருடைய குடும்பத்தார் பெற்றுக் கொள்கிறார்கள். ஆனா பெருமாள், செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுகுன்றம் ஒன்றியம் அமனமாக்கம் கிராமத்தில் பிறந்த இவர் 1995ஆம் ஆண்டு முதல் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தன்னை இணைத்துக் கொண்டு பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்று 2001ஆம் ஆண்டு குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறைப்படுத்தப்பட்டார். கட்சி வளர்ச்சிக்கு உரமாக வித்திட்ட தோழர் ஆனா பெருமாள் அவர்களை பாராட்டி தலைவர் எழுச்சி தமிழர் இந்த சான்றை வழங்கி சிறப்பிக்கிறார். ஒவ்வொரு முறையும் கரவொலி எழுப்புங்க தயவுசெய்து. அவருடைய திரை வந்து பின்னாடி காட்டுவாங்க பாருங்க. இப்ப 6 செங்கை இரா தமிழரசன், முன்னாள் மாவட்ட செயலாளர். செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு நகரம் பெரியனத்து கிராமத்தில் பிறந்த இவர் 1995ஆம் ஆண்டு முதல் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தன்னை இணைத்துக் கொண்டு பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்று 2013ஆம் ஆண்டு குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறைப்படுத்தப்பட்ட இவர் கட்சி வளர்ச்சிக்கு உரமாக வைத்திட்டதால் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் செங்கை இரா தமிழரசன் அவர்களை பாராட்டி இந்த சான்றை வழங்குகிறார். அப்புறமா இல்ல அந்த நிதியை அப்படியே கரூர் வளர்ச்சி நிதியா கொடுத்துருங்க. சரி, அடுத்ததாக செந்தில்குமார் என்கிற சமரன், சூனாம்பேடு செந்தில்குமார் என்கிற சமரன், அவர் மறைவுக்கு பின் அவருடைய குடும்பத்தார் பெற்றுக் கொள்கிறார்கள். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் சூனாம்பேடு கிராமத்தில் பிறந்த இவர் 1996ஆம் ஆண்டு முதல் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தன்னை இணைத்துக் கொண்டு பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்று 99ஆம் ஆண்டு குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறைப்படுத்தப்பட்டார். கட்சி வளர்ச்சிக்கு உரமாக வித்திட்டதால் மறைந்திரு தோழர் செந்தில்குமார் என்கிற சமரன் அவர்களை தலைவர் எழுச்சி தமிழர் பாராட்டி இந்த சான்றை வழங்குகிறார்.
அடுத்ததாக சூவா சாரங்கன். தொடக்கத்தில் இவர் மிசா சாரங்கன் என்றே வழங்கப்பட்டார். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் சூனாம்பேடு கிராமத்தில் பிறந்த இவர் 1996ஆம் ஆண்டு முதல் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தன்னை இணைத்துக் கொண்டு பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்று 1999ஆம் ஆண்டு முதல் குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறைப்படுத்தப்பட்டார். கட்சி வளர்ச்சிக்கு உரமாக வித்திட்டதால் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தோழர் சூவா சாரங்கன் அவர்களை பாராட்டி இந்த சான்றை வழங்குகிறார். திருமாமணி சான்றை வழங்குகிறார். முன்னாள் மாவட்ட செயலாளர் சூனாம்பேடு சூரா ராஜ்குமார். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் சூனாம்பேடு கிராமத்தில் பிறந்த இவர் 1996ஆம் ஆண்டு முதல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்று 99 ஆண்டு குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறைப்படுத்தப்பட்டார். கட்சி வளர்ச்சிக்கு உரமாக வித்திட்டதால் தோழர் சூரா ராஜ்குமார் அவர்களுக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பாராட்டி இந்த சான்றை வழங்குகிறார். சூகா அருள் அவர் சார்பாக அவருடைய அண்ணன் அகிலன் பெற்றுக் கொள்வார். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் சூனாம்பேடு கிராமத்தில் பிறந்த இவர் 1996ஆம் ஆண்டு முதல் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தன்னை இணைத்துக் கொண்டு பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்று 1999ஆம் ஆண்டு குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறைப்படுத்தப்பட்டார். கட்சி வளர்ச்சிக்கு உரமாக வித்திட்டதால் மறைந்த தோழர் சூகா அருள் அவர்களுக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் திருமாமணி சான்றை வழங்கி வாழ்த்துகிறார். அவரது சார்பில் அவரது அண்ணன் அகிலன் பெற்றுக் கொள்கிறார். சூக்கே புகழேந்தி, சூனாம்பேடு கே புகழேந்தி. செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் சூனாம்பேடு கிராமத்தில் பிறந்த இவர் 1996ஆம் ஆண்டு முதல் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தன்னை இணைத்துக் கொண்டு பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்று 1999ஆம் ஆண்டு குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறைப்படுத்தப்பட்டார். கட்சி வளர்ச்சிக்கு உரமாக வித்திட்டதால் தோழர் சூக்கே புகழேந்தி ஆகிய புகழேந்திக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பாராட்டி திருமாமணி விருதை வழங்கி சிறப்பிக்கிறார். மறைந்த தோழர் சீபா கோவலன் அவரது சார்பில் அவருடைய மகன் பெற்றுக் கொள்வார். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் சூனாம்பேடு கிராமத்தில் பிறந்த இவர் 1996ஆம் ஆண்டு முதல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்று 1999ஆம் ஆண்டு குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறைப்படுத்தப்பட்டார். கட்சி வளர்ச்சிக்கு உரமாக வித்திட்டதால் தோழர் சீபா கோவலன் அவர்களை பாராட்டி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் திருமாமணி விருதை வழங்கி சிறப்பிக்கிறார். அவர் மறைவுக்கு பின் அவரது மகன் பெற்றுக் கொள்கிறார்.
முன்னாள் மாவட்ட செயலாளர் சூகா ஆதவன். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் சூனாம்பேடு கிராமத்தில் பிறந்த இவர் 1996ஆம் ஆண்டு முதல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்று 99ஆம் ஆண்டு குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறைப்படுத்தப்பட்டார். கட்சி வளர்ச்சிக்கு உரமாக வித்திட்டு செயல்பட்டதால் தோழர் சூகா ஆதவன் அவர்களை பாராட்டி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் திருமாமணி விருதை வழங்கி சிறப்பிக்கிறார். முன்னாள் மாவட்ட செய்தி தொடர்பாளர் நெமிலி சி கோமகன் அவர் சார்பில் அவருடைய இணையர் மாவட்ட செயலாளர் தங்கை மேனகாதேவி பெற்றுக் கொள்வார். காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெரும்புதூர் வட்டம் நெமிலி கிராமத்தில் பிறந்த இவர் 2002ஆம் ஆண்டு முதல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்று 2010ஆம் ஆண்டு சாதி வெறியர்களால் படுகொலை செய்யப்பட்டார். கட்சி வளர்ச்சிக்கு உரமாக வித்திட்டதால் மறை திரு தோழர் நெமிலி சி கோமகன் அவர்களை பாராட்டி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் திருமாமணி சான்றை வழங்கி சிறப்பிக்கிறார். அவர் மறைவுக்கு பின் அவருடைய இணையர் மேனகா தேவி பெற்றுக் கொள்கிறார். இந்த மாவட்டத்தில் இரண்டாவது குண்டாஸ் தோழர் மேசு சேகர், உத்தரமேரூர் மேசு சேகர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டம் மேட்டுச்சேரி கிராமத்தில் பிறந்த இவர் 95ஆம் ஆண்டு முதல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்று 98ஆம் ஆண்டு குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறைப்படுத்தப்பட்ட இவர் கட்சி வளர்ச்சிக்கு உரமாக வித்திட்டதால் தோழர் மீசா சேகர் அவர்களை பாராட்டி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் திருமாமணி விருதை வழங்கி சிறப்பிக்கிறார். முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் காஞ்சி அம்பேத்கர் வளவன் அவர் சார்பில் அவருடைய இணையர் தங்கை இந்திரா நாராயணன். காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் மாநகரம் பிறந்த இவர் 1998ஆம் ஆண்டு முதல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்று 2012ஆம் ஆண்டு சாதி வெறியர்களால் படுகொலை செய்யப்பட்டார். கட்சி வளர்ச்சிக்கு உரமாக வித்திட்டு செயல்பட்டதால் தோழர் காஞ்சி நாராயணன் என்கிற அம்பேத்கர் வளவனை பாராட்டி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் திருமாமணி விருதை வழங்கி சிறப்பிக்கிறார். முன்னாள் மாவட்ட செயலாளர் தோழர் பாசறை ஆ செல்வராஜ். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் வட்டம் புத்தகரம் கிராமத்தில் பிறந்த இவர் 2011ஆம் ஆண்டு முதல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்று 97ஆம் ஆண்டு குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்ட இவர் தொடர்ந்து கட்சி வளர்ச்சிக்கு பாராட்டியதால் அவரை பாராட்டி தோழர் பாசறை செல்வராஜ் அவர்களை பாராட்டி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் திருமாமணி விருதை வழங்கி சிறப்பு செய்கிறார்.
தயவு செய்து விருது பெற்றவர்கள் மட்டும் மேடைக்கு வாங்க. அந்த ஷீல்டு எடுத்துக்கிட்டு மற்ற யாரும் நிக்க வேணாம். தலைவர்கள் மட்டும்தான் எடுத்துக்கிறாங்க புகைப்படம். விருது பெற்றவர்கள் மேடைக்கு வரவும். விருதோடு வாங்க, அந்த ஷீல்டோடு வாங்க, சால்வையோடு வாங்க. விருது பெற்றவர்கள் மட்டுமே வரிசையா நில்லுங்க. சரி, ஷீல்டு மட்டும் எடுத்துட்டு வாங்க. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களோடு புகைப்படம் எடுத்துக்கொள்ள தயவு செய்து விருது பெற்றவர்கள், திருமாமணி விருது பெற்றவர்கள் வருகை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். திருமாமணி. மியூசிக் நிறுத்துங்க ஒரு நிமிஷம். தயவு செய்து எல்லாரும் எழுந்து கூட கரவொலி எழுப்பலாம். இரண்டாவது முறையா கடலூருக்கு பிறகு இரண்டாவது முறையா திருமாமணி விருது வழங்குகிற விழா செங்கற்பட்டு மாவட்டத்தில் நடைபெறுகிறது. விருது பெற்றவர்கள் ஒரு சேர நின்று தலைவர் எழுச்சி தமிழரோடு புகைப்படம் எடுத்துக் கொள்ளவும்.
நல்ல பேரு. இதற்கு பிறகு இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து நடத்திக் கொண்டிருக்கிற தயவுசெய்து தயவுசெய்து மற்றவர்கள் கீழே இறங்குங்க. தயவு கூர்ந்து இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து நடத்திக் கொண்டிருக்கிற சங்கை வடக்கு மாவட்டத்தின் சார்பில் மாவட்ட செயலாளர் தம்பி தென்னவன் அவர்கள் சனாதனத்தை வேரறுத்து சமத்துவ தலைவராய் களமாடி கொண்டிருக்கிற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு தம்ம பேரொளி என்கிற விருதை வழங்கி சிறப்பிக்கிறார். அனைவரும் தம்ம பேரொளி விருதை பெறுகிற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை நாம் வாழ்த்துவோம். அவர் 100 ஆண்டுகள் வாழ்ந்து சனாதனத்தை வேரறுக்கின்ற களத்தை தொடர்ந்து முன்னெடுப்பார். சமூக நீதிக்கான களத்தை முன்னெடுப்பார். விடுதலை சிறுத்தைகள் அரணாக நின்று தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை பாதுகாக்க நாம் உறுதியேற்போம். நம்ம பேரொளி எழுச்சி தமிழர், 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 நம்ம பேரொளி எழுச்சி தமிழர். அடுத்ததாக தையூர் பெரு தங்கவேல் அவர்கள் கரூர் இந்த மக்கள் நெரிசலில் படுகொலையான 42 தோழர்களுக்கு நாளை தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒவ்வொரு உயிருக்கும் 50,000 ரூபாயை விடுதலை சிறுத்தைகளின் சார்பாக நிதி உதவி வழங்கிட இருக்கிறார். அந்த நிதி உதவி வழங்கிட 1 லட்சம் ரூபாயை பெரு தங்கவேல் அவர்கள் வழங்கிட இருக்கிறார். அவரை மேடைக்கு வரவேற்கின்றோம். பேசுவதற்கு.
புத்தரின் கொள்கையை, புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கையை, தந்தை பெரியாரின் கொள்கையை, பேராசான் காரல் மார்க்சின் கொள்கையை நெஞ்சில் தாங்கி சாதி ஒழிப்பையும் தமிழ் தேசியத்தையும் முன்னெடுக்கின்ற ஒரே ஒரு தலைவன் அண்ணன் எழுச்சி தமிழர். தம்பி கொஞ்சம் விடுங்க, தலைவர் பேச போறாரு. இது முதல் கட்டம் தான், தலைவர் அறிவிப்பாரு. இரண்டாவது கட்டமாக சிறை மீண்ட போராளிகளுக்கு திருமாமணி விருது பின்னர் வழங்கப்படும். திரு தம்ம பேரொளி எழுச்சி தமிழர் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார். ஜான் தாமஸ் ஏழுமலையின் நினைவேந்தல் வீரவணக்க உரையோடு போராளிகளை பாராட்டி வாழ்த்தி உரையாற்றுவார். இங்க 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 வரட்டும், இங்க வரட்டும், இங்க வரட்டுமா? அதே போலவே கொஞ்சம் வழி விடுங்க. உதயகுமார், வழக்கறிஞர் உதயகுமார் தலைவர் எழுச்சி தமிழர் காடை பொருத்துகிறார். நேரம் இல்லை, வாங்க. நீயா அண்ணன் பேசும்போது கொடு, அண்ணன் பேசும்போது கொடுப்பா. தம்பி ஆனா பெருமாள் கரூர் நெரிசலில் சிக்கி படுகொலையான தோழர்களுக்கு தலைவர் எழுச்சி தமிழர் விடுதலை சிறுத்தைகளின் சார்பாக நிதி அளிப்புக்கு ஆனா பெருமாள் அவர்கள் 5000 ரூபாய் நிதியை தலைவரிடம் வழங்குகிறார். அதே போலவே பெரு தங்கவேல் அவர்கள், நில உரிமை மீட்பு இயக்கத்தின் மாநில துணை செயலாளர் பெரு தங்கவேல் அவர்கள் 1 லட்சம் ரூபாயை தலைவர் எழுச்சி தமிழருக்கு இந்த நெரிசலில் சிக்கி படுகொலையான தோழர்களுக்கு நிதி வழங்குகிற உதவிக்கு வழங்குகிறார். முன்னாள் மாவட்ட செயலாளர் தோழர் பாசறை செல்வராஜ் அவர்கள் 10,000 ரூபாய் இப்பொழுது வழங்குகிறார். அதே போல வழக்கறிஞர் பொன்னிவளவன் அவர்கள் 10,000 ரூபாய் நிதி வழங்கியிருக்கிறார்.
கொஞ்சம் இறங்குங்க, எல்லாரும் இறங்குங்க. தெரு தங்கவேல் நிதி 1 லட்சம் ரூபாயை தலைவர் எழுச்சி தமிழரிடம் வழங்குகிறார். தேவா அவர்கள், தம்பி திருக்கழுக்குன்றத்தைச் சேர்ந்த தம்பி தேவா 1000 ரூபாய் தலைவரிடத்தில் நிதி வழங்குகிறார். குட்ரா தம்பி. ஏம்பா உட்காருங்க, ஏம்பா இப்படி நிக்கிறீங்க? அது இது சொல்ல முடியுமா? இங்க சொல்ல முடியுமா? இங்க வருத்தம் கொடுக்கறது. வாங்க வாங்க, வழிவிடுங்க. நாமெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்திருக்கின்ற தம்ம பேரொளி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இதோ உரையாற்றுகிறார். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தம்ம பேரொளி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இதோ உரையாற்றுகிறார். தையூரில் இருக்கிற எம்ஜிஎம் கோவிந்தன், சௌந்தரி கோவிந்தன் உட்பட.